Good morning, teachers. Welcome to YA ACADEMY. தமிழில் 10th ஸ்டாண்டர்டில் உள்ள கலைச்சொற்கள் 9 இயல் உள்ளதை ஒவ்வொரு இயல் வைஸாக பார்க்கலாம். முதலாவது இயல் 1, வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய் எழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, மோனோனாலே ஒன்று, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். இயல் 2ல் முதல் இயல் 1ல் 6 இருக்குது, இயல் 2ல 6 தான். இயல் 2ல் முதல் வேர்ட் ஸ்ட்ரோம் புயல், ஸ்ட்ரோம் புயல், டொர்னாடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. லேண்ட் பிரீஸ், லேண்டுனா நிலம், பிரீஸ்னா காற்று, நிலக்காற்று. சீ பிரீஸ் கடல் காற்று, ஒயில் விண்ட் சுழல் காற்று, ஒயில் விண்ட்னா சுழல் காற்று. இதில் 6. இயல் 3ல் ஒரு 7 இருக்கு. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், எப்பிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், எப்பிக்னா காப்பியம், காப்பிய இலக்கியம், ஃபோக்னா நாட்டுப்புறம், நாட்டுப்புற இலக்கியம், கிளாசிக்கல்னா செவ்விலக்கியம். இது டெட்டில் கண்டிப்பாக ஒரு மார்க்கு கேட்குறாங்க. சரி, அதனால் இது கவனமாக பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. டிவோஷனல் லிட்ரேச்சர்னா பக்தி இலக்கியம், ஏன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். சரியா? இந்த தேர்ட் யூனிட் முழுக்க எல்லாம் இலக்கியம் பற்றி வரும். எப்பிக்னா காப்பியம், டிவோஷனல்னா பக்தி, ஏன்சியன்னா பண்டைய இலக்கியம், ரீஜனல் வட்டார இலக்கியம், மாடர்னா நவீன இலக்கியம். அடுத்த இயல் 4, நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம். சரியா? நானோ டெக்னாலஜினா மீ நுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். சரியா? அடுத்த இயல் 5, எம்ப்ளம் சின்னம், தீசிஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பாலிசம் குறியீட்டியல். எம்ப்ளம் சின்னம், தீசிஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பாலிசம் குறியீட்டியல்.
அடுத்து இயல் 6ல் ஒரு 6 இருக்கு. பிளே ரைட் நாடக ஆசிரியர். ஸ்டோரி டெல்லர் கதை சொல்பவர், கதை சொல்லி. ஸ்க்ரீன் பிளே திரைக்கதை. ஏஸ்தட்டிக்ஸ் அழகியல் அல்லது இன்னொரு பேர் முருகியல். ஏஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் அல்லது முருகியல். டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. டிரான்ஸ்ஃபர் மாறுதல். ஓகேவா? பிளே ரைட்னா நாடக ஆசிரியர். நெக்ஸ்ட் இயல் 7. கன்சுலேட் துணை தூதரகம். நம்ம வெளிநாட்டு தூதரகம் சொல்றோம்ல, அதுக்கு பேரு துணை தூதரகம்னா கன்சுலேட். பேட்டன்ட் காப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம். கில்டு வணிகக்குழு. இரிகேஷன் பாசனம். டெரிட்டரி நிலப்பகுதி. ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம். சரியா? இல்லை இப்போ புது புக்கில் இருக்கக்கூடியது. நான் போன வருஷம் உள்ளது இந்த வருஷம்லாம் சேர்த்து போட்டிருக்கேன். அதனால் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் இந்த ஏரியாவிலேருந்து ஒரு மார்க் வாங்கிக்கோங்க. இது இயல் 7 முக்கியமானது. கன்சுலேட்னா துணை தூதரகம், பேட்டன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்டு வணிகக்குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி, ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம். இயல் 8. பிலீஃப் நம்பிக்கை, ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி, ஃபிலாசபர் மெய்யியலாளர், ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். ரிவைவலிசம்னா மீட்டுருவாக்கம். மல்டிமீடியா பல்துறை ஊடகம். ஹாஸ்பிட்டாலிட்டி விருந்தோம்பல். ஹாஸ்பிட்டாலிட்டினா விருந்தோம்பல். வெல்த் செல்வம். பேபி ஷவர் வளைகாப்பு. சரியா? இவ்வளோத்தையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இயல் 9. ஹியூமனிசம் மனித நேயம். கேபினட் அமைச்சரவை. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். கல்ச்சுரல் வேல்யூஸ்னா விழுமியம், கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னா பண்பாட்டு எல்லை, கல்ச்சர்னா பண்பாடு. ஓகே டீச்சர்ஸ், இவ்வளோத்தையும் பார்த்துக்கோங்க. தமிழ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.